ஒரே நேரத்தில் இரு நாடுகள்! இஸ்ரேல் மீது தாக்குதல்! தூதரக உறவு விரிசல்! இஸ்ரேல் சர்வதேச மனித உரிமை சட்டங்களை மதிக்கவில்லை என ஸ்பெயின் மற்றும் பெல்ஜியம் நாட்டின் பிரதமர்கள் நேரடியாக எழுப்பிய குற்றச்சாட்டு இஸ்ரேலை ஆத்திரத்தில் ஆழ்த்தியுள்ளது. இதனையடுத்து வழக்கம் போல் நீங்கள் தீவிரவாதிகளை ஆதரிக்கின்றீர்களா என இஸ்ரேல் எழுப்பிய கேள்வியால் அந்த இரு நாடுகளும் இஸ்ரேல் தூதர்களை நேரில் அழைத்து கண்டித்துள்ளன. இதற்கு பதிலடியாக இஸ்ரேலும் அந்நாட்டு தூதர்களை அழைத்து கண்டித்துள்ளது. இதனால் ஒரே நேரத்தில் இரு நாடுகளை இஸ்ரேல் பகைத்துக் கொண்டுள்ளது. ஐரோப்பிய யூனியன் தலைமை பதவி சுழற்சி அடிப்படையில் தற்போது ஸ்பெயின் வசம் உள்ளது. அடுத்த தலைவராக பெல்ஜியம் பதவியேற்க உள்ளது. இந்த நிலையில் காசாவில் நிலவும் சூழலை ஆராய இரு நாட்டு தலைவர்களும் எகிப்தில் உள்ள ரஃபா எல்லைக்கு சென்றனர். வழக்கமாக உலக நாடுகளின் தலைவர்கள் இஸ்ரேலுக்கு சென்று அந்நாட்டு தலைவர்களை சந்திப்பார்கள். சிலர் மேற்கு கரைக்கும் சென்று பாலஸ்தீன் அத்தாரிட்டி தலைவர் அப்பாஸை சந்திப்பார்கள். அதே நேரம் சில தலைவர்கள் மட்டுமே காசா எல்லைக்கு செல்வார்கள். இதனை இஸ்ரேல் பெரும்பாலும் விரும்புவதில்லை. காரணம், அங்கு இஸ்ரேலின் கோர தாண்டவம் அம்பலமாகிவிடும். இந்த நிலையில் ஸ்பெயின் பிரதமர் பெட்ரோ சான்செஸ், பெல்ஜியம் பிரதமர் அலெக்சாண்டர் டி க்ரோ ஆகியோர் நேரடியாக காசா எல்லைக்கு சென்று ரஃபாவில் எகிப்து அதிகாரிகளை சந்தித்து பேசினர். பிறகு அங்கு செய்தியாளர்களையும் சந்தித்து இஸ்ரேல் மீது காரசாரமான குற்றச்சாட்டுகளை சுமத்தினர். சர்வதேச சட்டங்களை மதிக்காமல் ஆயிரக்கணக்கான குழந்தைகள், சிறுவர்களை இஸ்ரேல் கண்மூடித்தனமாக கொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது என ஸ்பெயின் பிரதமர் பெட்ரோ சான்செஸ் கண்டித்தார். இதே கருத்தை பெல்ஜியம் பிரதமர் அலெக்சாண்டர் டி குரோவும் வழிமொழிந்தார். இந்த நிலையில் நாங்கள் சர்வதேச சட்டங்களை மதித்துதான் நடக்கிறோம், IS தீவிரவாதிகளை விட மோசமான இயக்கத்துடன் சண்டையிட்டு வருகிறோம் என இஸ்ரேல் வெளியுறவுத்துறை அமைச்சர் எலி கோஹன் தெரிவித்தார். இதற்கு இரு நாட்டு அரசுகளும் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளன. இதனையடுத்து ஸ்பெயின் மற்றும் பெல்ஜியம் தூதர்களை நேரில் அழைத்து இஸ்ரேல் கண்டித்தது. இதனையடுத்து ஸ்பெயினும் இஸ்ரேல் தூதருக்கு சம்மன் அனுப்பி கண்டித்துள்ளது.